வங்கக்கடலில் மையம் கொண்ட மோந்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றது. ஆந்திராவின் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே இன்றிரவு தீவிர புயலாக கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் முன்னெச்சரிக்கை காரணமாக பழவேற்காட்டில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. படகுகள் அனைத்தும் கரையோரத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. சென்னை பெருங்குடி சாலையில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் சரிந்து ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஈரோடு ரயில் நிலையத்தில் ஓடும் ரயிலில் ஏற முயன்ற போது ரயில் படிக்கட்டிற்கும் நடைமேடைக்கும் இடையில் சிக்கிக்கொண்ட இளம்பெண்ணை ரயில்வே போலீஸ் ஜெகதீஷ் என்பவர் துரிதமாக செயல்பட்டு காப்பாற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மாரசந்திரம் கிராமத்திற்குள் உணவு தேடி சுற்றித் திரிந்த நான்கு வயது குட்டி யானையை அப்பகுதி மக்கள் உதவியுடன் கூச்சலிட்டு நீண்ட நேரம் போராடி வனத்துறையினர் விரட்டினர்.